விட்டு தண்ணி பழத்தன்னை போட்டு உரி உரின்னு உரிச்சிட்டாங்க. தர்பூசணி இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வீக்கே ஓடினாலும் ஓடுறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. ஒரு சைடு ரெண்டு விதமா நான் பாக்குறேன். ஒரு சைடு அவருக்கு அனுதாபம் வந்து ஏதாச்சும் நடந்து உள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இல்ல அப்படின்னா வேற ஏதாச்சும் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏழு பேர் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா லக்ஸுரி பிக் பாஸ் இருக்குல்ல, அதுல வந்து நிறைய பெனிஃபிட்ஸுமே கிடைச்சிருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். இன்னைக்கு டே பொறுத்தளவு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வணக்கம் வணக்கம் நிவேதா, ரொம்ப நன்றி கமெண்ட் பண்ணதுக்கு. லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதாவது இன்னைக்கு டே எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது நிறைய கேட்டகரியில வந்து பிரிஞ்சிச்சு. ஒரு சில பேர்லாம் வீட்டுக்குள்ள இருக்காங்க, இல்ல இருபது பேர் இருக்காங்க. நான் காலையில லைவ் பார்த்துட்டு இருக்கும்போது விக்கல்ஸ் தான் பாத்தீங்கன்னா ஏதோ கவுண்டரை போட்டு ஏதோ வந்து திவாகரை போட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தாப்ல. அதுக்கப்புறமேட்டு கெமியும் கனியும் பாத்தீங்கன்னா இந்த பாய்ஸ் எல்லாம் ஏங்க இப்படி இருக்காங்க, பாத்ரூம் போயிட்டு சுச்சு போயிட்டு பாத்தீங்கன்னா தண்ணி கூட ஊத்த மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து அங்க ஒரு பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது சபரி வந்து அங்கங்க வந்து நாட்டாம வந்து பண்ணிட்டு இருக்காரு. சபரி வந்து அவர் ஆங்கர் தானே, ஆல்ரெடி வந்து வெளியில வந்து ஆங்கரிங் தானே பண்ணிட்டு இருந்தாரு. அதனால பாத்தீங்கன்னா அவர் ஒரு நாட்டாமை பண்ணிட்டு இருக்காரு. மத்தபடி அப்ஸ்கான்ல எவன் இருக்கான் அப்படின்னு கேட்டா கலையரசன் அன்னைக்கு போட்டு அடின்னு அடிச்சது முக்கியமான காரணமே அதுதான். பாத்தீங்கன்னா தலைவன் வந்து தெரியவே இல்லை, லைவ்லயே அது ஷோலே தெரியல, அப்புறம் எப்படி லைவ்ல தெரியுமான்னு கூட நீங்க கேட்கலாம். எபிசோட்ல தெரியாத முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா தலைவன் எங்க இருக்கானே தெரியல. அப்புறமேட்டு அப்சரா அவங்களும் பாத்தீங்கன்னா அந்த அளவு வந்து எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்புறமேட்டு வியானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா கியூட்டா ஒருத்தவங்களை வந்து இறக்கியிருக்காங்கல்ல, அவங்க பண்றது அவங்களே கியூட்டுன்னு நினைச்சிட்டு நிறைய விஷயங்கள் பண்றாங்க. இன்னைக்கு வேற ட்ரிகர் வேற ஆயிட்டு பாத்தீங்கன்னா நாமினேட்டும் வந்து ஆயிட்டாங்க. பார்க்கவே வந்து பாவமா இருந்துச்சு. அவங்களுக்கு ஏதோ ஃபேன் ஃபாலோவர்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். திடீர்னு ரம்யா ஜோக் வந்து இவ்வளவு ஆதரவுகள் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே டவுட்டா இருக்கு. எங்க இருந்து இவ்வளவு ஆதரவு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே இதா இருக்கு, எப்படி இவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா ஓட்டிங் லிஸ்ட் அந்த மாதிரி இருந்துச்சு, அதை பத்தி நம்ம பேசுவோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பாத்தீங்கன்னா மார்னிங்கே வந்து சண்டை ஆரம்பிச்சிருச்சு, வீடு போட்டு பத்திக்கிட்டு எரியுது அப்படின்ற மாதிரிதான் சொல்லணும். திவாகரை பொறுத்தளவு வந்து விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லிதான் உள்ள அமிச்சாரு. தயவு செஞ்சு உள்ள போயிட்டு கொஞ்சம் அமைதியா இருங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவன் தலைவன் உள்ள போனோடனே பாத்தீங்கன்னா டூம் டக்கடை அப்படின்னு சொல்லி டான்ஸ் ஆடிட்டு தான் உள்ள போறாப்ல. அதன் பிறகு வந்து எல்லாத்துலயும் நாள் பூரா ஷாம்பு போட்டுக்கிட்டு வந்து குத்துறது. கர்ணன் இருந்தா அதான் கானா வினோத் சொன்னார், நேரம் சிவாஜி சார் இருந்தாரு இவனை செருப்பை கொண்டி அடிச்சிருப்பாரு அப்படின்ற மாதிரி சொன்னார். அந்த மாதிரி கொஞ்சம் கூட பாத்தீங்கன்னா அதே ஒரு மனநிலைமையில தான் இருக்காரு வெளியில. அதுக்காக தான் வந்து தலைவனை போட்டு அடின்னு அடிச்சாங்க. அதுல இருந்து கொஞ்சமாச்சும் மாறி வரலாம். பாத்தீங்கன்னா காலையிலேயே வந்து பிரச்சனை ஆக்குறாரு. இன்னைக்கு என் பக்கத்துல எவன் படுத்திருந்தான்னு தெரியல, கொரட்டை விட்டு தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இவருக்கு பிரவீன் ராஜ்க்கு இவருக்கு வந்து காலையிலேயே ஒரு பஞ்சாயத்து வந்து மிகப்பெரிய ஒரு பஞ்சாயத்து ஆகுது. அது கை நீட்ட போய் அப்படியே வார்த்தை வார்த்தை விளையாட்டுல வந்து அது மிகப்பெரிய ஒரு சண்டை ஆகும்னு நினைச்சோம். அங்கட அப்படியே கை கலப்பு இல்லாம அப்படியே முடிஞ்சு போச்சு. அப்புறமேட்டு கெமி வேற இதுக்குள்ள வந்து பூடுறாங்க. நீங்க எதுக்கு குறுக்க போடுறீங்க, நான் கெமி நான் பூந்துதான் தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சில விஷயங்கள் பண்றதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் அதிக பிரசிங்தனம் மாதிரிதான் இருக்கு. கெமி பண்றதை பார்க்கும்போது கொஞ்சம் இரிட்டேட்டிங்கா தான் இருக்கு. அதனால வந்து அங்க ஒரு பஞ்சாயத்து நடக்குது. அதன் பிறகுதான் பாத்தீங்கன்னா வந்து அடுத்தடுத்த ஏதாச்சும் பண்ணுவாங்களா, டாஸ்க் ஏதாச்சும் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துருந்தோம். அங்கதான் வந்து பிக் பாஸ் வந்து ஒரு டெஸ்ட்டை வைக்கிறாரு. உங்களுக்கு இந்த வீட்டுல தண்ணீர் என்பது அவசியம்தான், தண்ணீரை நான் வந்து கண்ணீர் வர வைக்கிற உங்களை ஆக்குறேன் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு டாஸ்கை வந்து ஏற்பாடு பண்றாரு. என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்ல இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி பிரச்சனையை வந்து இவ்வளோ வந்து பண்ணது வந்து கிடையவே கிடையாது. பிக் பாஸ் சீசன் வரலாற்றிலே முதல் முறையாக வந்து ரொம்ப மோசமா தண்ணிக்கு நீங்க இப்படிதான்டா அனுபவிச்சாகணும் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அர்பன் ஏரியாலெல்லாம் பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து ஒரு நாளைக்கு நூத்தி முப்பது லிட்டர் தேவைப்படுது. இந்த ட்ரம்முல வெறும் பாத்தீங்கன்னா ஐநூறு லிட்டர் தான் இருக்கு. எப்படி வசதின்னு பாத்துக்கோங்க. இதுக்கு தண்ணீர் இன்சார்ஜ் ஒண்ணு அப்படியே வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து அசிஸ்டன்ட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அவங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க பசர் அடிக்கும் போது பத்து செகண்ட் தான் இருக்கும். அப்போ கொண்டு வந்து ட்ரம்ம ட்ரம்மை நீங்க வச்சு நீங்க வந்து தண்ணியை புடிச்சிடணும். அப்படி இல்லை அப்படின்னா தண்ணி லாரி போயிரும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருந்தாரு. அது வந்து பாத்தீங்கன்னா ட்விஸ்டாவே இருந்துச்சு. அப்புறமேட்டு உங்களுக்கு குடிக்கிற தண்ணி வேணும் அப்படின்னா நம்ம ஷோரூம்ல டொக் டொக்குன்னு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டு கேட்டோன்னு நீங்க வந்து தண்ணி பாட்டில வந்து எடுத்துக்கணும், இல்லைன்னா அங்கேயுமே உங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காது அப்படின்ற விஷயத்தையுமே சொல்லியிருந்தாரு. எல்லாரும் என்ன தண்ணிக்கு எவ்வளவு பெரிய அக்கப்போரா இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இதா இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு நாமினேஷன்ஸ் ப்ராசஸ் வந்து நடந்துச்சு. கிட்டத்தட்ட நான் லைவ்ல பார்க்கும்போது உண்மையிலேயே நொந்துட்டேன். கிட்டத்தட்ட இருபது பேர் வந்து நாமினேட் பண்றானுங்க. கிட்டத்தட்ட ஒருத்தர் பேர் தெரியலங்கிறான், நம்மளுக்கு தான் பேர் தெரியாம கன்ஃபியூஸா இருக்கணும்னு பார்த்தா உள்ள இருக்க எல்லாரும் அப்படிதான் இருக்கான். கலையரசனுக்கு கவியரசன்கிறாங்க. பாத்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து ஒருத்தரை போட்டு அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டானுங்க. அதனால பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து ஒரு ட்விஸ்டேமே வச்சிருந்தாரு. அதாவது இந்த இதுல இருக்க லக்ஸரி லைஃப்ல இருக்காங்களா, பிக் பாஸ் சீட்ல இருக்காங்களா, அவங்களெல்லாம் நீங்க வந்து பாதி பேர்த்த தான் நாமினேட் பண்ண முடியும். பாதி பேர் பாத்தீங்கன்னா இது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், அதாவது போன சீசன்ல பண்ண மாதிரி அந்த நாமினேஷன் ஃப்ரீ ஒண்ணு கிடைக்கும் அந்த மாதிரி வந்து பண்றாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுல யாரு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்கன்னு சொன்னதுல பாத்தீங்கன்னா ரம்யா ஜோ அவர்கள் நினைக்கிறேன், ரம்யா ஜோ அவர்கள், அப்புறமேட்டு அந்த துஷார் அந்த பையன், அப்புறமேட்டு அந்த சுபிக்ஷா அந்த பொண்ணு, மூணு பேருக்கு மட்டும் அந்த நாமினேஷன் ஃப்ரீ கிடைச்சு. இதுல இருந்து நானே வாபஸ் வாங்கிட்டு வெளியில போய்க்கிறேன் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா பிரவீன் காந்தி அவர்கள் போயிட்டாரு.
கமருதீன் அவரும் பாத்தீங்கன்னா எனக்கு மக்கள் மேல நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு அவருமே போயிட்டாரு. அப்புறம் அரோரா பாத்தீங்கன்னா அவங்களும் எனக்கும் நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே போயிட்டாங்க. அதனால பார்க்கும்போது கடைசியா வந்து அந்த மூணு பேருக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ கிடைக்குது. இந்த மூணு பேர்த்த தவிர மத்த எல்லாத்தையுமே நாமினேட் பண்ணலாம் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. எல்லாரும் உள்ள போயிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்த தான் சொல்றானுங்க. அதாவது கலையரசன் வந்து அமைதியாவே இருக்காரு, அவர் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொன்னாங்க. ஆனா செருப்பால் அடிக்கிற மாதிரி ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா நறுக்குன்னு சொன்னாங்க. அவங்க யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆதிரை அவர்கள். அவங்க வந்து பிகில் படத்துல கூட நடிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, திவாகர் அவர்கள் நாமினேட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நாமினேட் பண்ணிட்டு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிக் பாஸ் வரலாற்றுல இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வந்து யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. இவரெல்லாம் நீங்க உள்ள விட்டீங்க அப்படின்னா என்ன ஒரு எக்ஸாம்பிள் ஆகும், இந்த மாதிரி கிறுக்குத்தனம் பண்ணிட்டு உள்ள வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துருவாங்க. இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்கணும் அப்படின்றக்காண்டி எவ்வளவு பேர் வந்து ஏங்கிட்டு இருக்காங்க, இவருக்கெல்லாம் ஈஸியா நீங்க வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் டீமையா இருக்கட்டும், விஜய் டிவியா இருக்கட்டும், செருப்பால் அடிக்காத குறையா பாத்தீங்கன்னா ஒரு நாக்க புடுங்குற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டாங்க. அதனால ஒரு விஷயத்துக்கு வர, அதனால ஓட்டிங் அவங்களுக்கு எங்க போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஆச்சு. அப்புறமேட்டு கலையரசன பேரே அவங்களுக்கு தெரியவே இல்லை, கரெக்டா கேட்டு வந்து சொல்லிட்டாங்க. அவர் ஒரு விஷயத்த வந்து எனக்கு சொன்னாரு, நானும் என் ஒய்ஃபும் கண்டென்ட் கண்டென்ட்டுக்காண்டி பாத்தீங்கன்னா என்ன வேணா பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து say hi hi bro hi hi என்ன வேணா பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அப்பனா நீ கண்டென்ட்காண்டி பண்ணி என்ன வேணா பண்ணி உள்ள வந்துடலாம், கஷ்டப்படுறவன் எல்லாம் இதா தக்காளி தொக்கா, அதனால அவரையும் நான் நாமினேட் பண்றேன் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க வந்து நாமினேட் பண்ணியிருந்தாங்க. இதுல இருந்து நாமினேஷன் முடிவுகள் வந்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வியானாவையும் போட்டு அவங்க பேசவும் மாட்டேங்குது, பண்றது கியூட்டுன்னு அதுவே நினைச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வியானா வந்து பாத்தீங்கன்னா மூணு பேர் வந்து நாமினேட் பண்ணியிருந்தாங்க. ஆதிரையை வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு பேர் நாமினேட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அப்ஷரா அவர்களை பாத்தீங்கன்னா ஒரு மூணு பேர் நாமினேட் பண்ணியிருந்தாங்க. பிரவீன் ராஜ் அவர்கள் காலையில போட்ட சண்டைனால பாத்தீங்கன்னா ஒரு மூணு பேர் நாமினேட் பண்ணியிருந்தாங்க. அப்புறமேட்டு வந்து பிரவீன் காந்தி அவர்கள் வந்து எப்படி இந்த ஒரு வாரம் தாங்கும் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அவரையுமே ஒரு நாலு பேர் நாமினேட் பண்ணியிருந்தாங்க. திவாகர் அவர்களை நான் வீட்டுல இருக்க பத்தொன்பது பேரை நாமினேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். ஆனா எல்லாம் உஷாரா கணிச்சிட்டாங்க, இவனை எப்படியும் எல்லாம் நாமினேட் பண்ணுவாங்க, நம்ம பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஏழு பேர் நாமினேட் பண்ணியிருந்தாங்க. ஆனா வீட்டுல இருக்க எல்லாரும் ஒரு மனதாக ஒருத்தனை அடிச்சது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு அஞ்சு பேர் ஆறு பேர் தான் அவனை விட்டாங்க, ஏழு பேர்னு நினைக்கிறேன். மித்த பன்னெண்டு பேரும் பாத்தீங்கன்னா கலையரசனை போட்டு அடி அடின்னு அடிச்சு, கலையரசன் தான் அதுக்கு தகுதியான பர்சன், கலையரசனை நாங்க நாமினேட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எல்லாரும் சொன்ன ஒரு வார்த்தைனா அவர் மிங்கிள் ஆக மாட்டேங்கிறாரு, அமைதியா இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருந்தாங்க. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓட்டிங் அடிப்படையில பார்க்கும்போது கலையரசன் கொஞ்சம் தொய்வுல தான் இருக்காரு. வியானாக்கு என்ன கண்டிப்பா காப்பாத்திடுவாங்க, ஒரு இந்த சௌந்தர்யாக்கு ஓட்டு போட்ட கும்பல் வந்து ஏதாச்சும் ஓட்டு போட்டு காப்பாத்திரும். இப்போ வந்து யார் தொத்திக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் மத்தியானமே சொல்லியிருந்தோம். என்னைய பொறுத்தளவு பிரவீன் காந்தி அவர்களும் நம்ம கலையரசன் அவர்கள் ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா டஃப் ஃபைட் நடக்கும். கலையரசன் இந்த வீக் ஃபுல்லா ஏதாச்சும் கண்டென்ட் கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பா தப்பிச்சிருவாரு. இல்லப்பா அப்படின்ற மாதிரி இருந்தாரு அப்படின்னா பிரவீன் காந்தி கூட அங்கங்க ஏதோ வாய்ஸ் இது பண்றாரு, ஏதோ பொண்ணுங்கெல்லாம் இதை பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சரச்செல்லாம் சிக்கிறாரு. சரி இவன் கூட கண்டென்ட் கொடுக்குறான் தேவையில்லைன்னு நினைச்சாங்க அப்படின்னா கலையரசனை வந்து வெளியில அனுப்பிச்சிருவாங்க. சப்போஸ் வந்து கலையரசன் இந்த வீக் வந்து கண்டென்ட் எதுவும் கொடுத்தாரு அப்படின்னா அவர் தாக்கு பிடிப்பாரு. என்னை பொறுத்த வரைக்கும் திவா திவாகர் வந்து கண்டிப்பா அவருக்குமே ஓட்டுங்கெல்லாம் இவ்வளவு ஏன் போறான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சத்தியமா தெரியவே இல்லை. அதனால வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் யார் வந்து வெளியில இந்த வாரம் போக போறான்னு சொல்லிட்டு. I guess Praveen Gandhi இல்லைன்னா கலையரசன் தான் இந்த வாரம் போறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. திவாகரை மேபி கண்டென்ட் ஹெவியா கொடுக்கறனால ஓட்டுக்களும் விழுது அன்அபிஷியல், அதனால இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரத்தை வச்சு தாக்கு பிடிப்பாங்க அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அப்புறமேட்டு பிக் பாஸ் பாத்தீங்கன்னா லக்ஸரி அந்த வீட்டுக்கு வந்து ப்ளூ இது போட்டு போனாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை வந்து இன்னைக்கு கொடுத்திருந்தாரு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இனிமேல் வேக்கப் சாங்கே வந்து நீங்க தான், இசையே நீங்க தான் இந்த வீட்டுல. நீங்க எப்ப வெளியில எந்திரிச்சு வரீங்களோ அப்பதான் இந்த வீடு பாத்தீங்கன்னா செயல்படும். அது வரைக்கும் வந்து எல்லாமே கேஸ்ல இருந்து எதுவுமே ஆனே ஆகாது, நீங்க தான் எல்லாருமே அப்படின்ற மாதிரி. உங்களுக்கு சமையல் பண்றதுல இருந்து சிக்கன் நீங்க கேட்டீங்கன்னா இவங்க தான் இந்த பிக் பாஸ் வீட்டுல இருக்கவங்க தான் சமையல் பண்ணி கொடுக்கணும், அதை அவங்க டேஸ்ட் கூட பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வேற லெவல்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காரு. அவங்களுக்கு இருக்க ஒரே ஒரு மைனஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தலைவன் டாஸ்க், வீட்டு தலை டாஸ்க்ல மட்டும் அவங்க பங்கு பெற முடியாது. அது இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட்டாவே இருக்கும். அப்புறம் கடைசியா வந்து இன்றையோட இன்னைக்கு சரக்கு முடிஞ்சு போச்சு, யாரு ஒரு நாள் குத்து யாரு அப்படின்னு மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுல வந்து எனக்கு பழைய சீசனுக்கும் இந்த சீசனுக்கும் மாறுபட்டது என்ன அப்படின்னா, இதே பழைய சீசனா இருந்துச்சு அப்படின்னு என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, ஒரே ஆள் வந்து எல்லாருக்கும் அடிக்கணும்னா எல்லாரும் ஒரே ஆள் திவாகரையும் நம்ம இவனையும் போட்டு கலையரசனையும் போட்டு அடி அடின்னு அடிச்சிருப்பாங்க. ஆனா மூணு பேருக்கு மேல மூணு பேட்சுக்கு மேல யாருக்கும் குத்தக்கூடாதுன்னு சொன்னாலதான் பாத்தீங்கன்னா அது அப்படியே ஸ்பிளிட் ஆச்சு. திவாகரை நீங்க வந்து லூஸ் மாதிரி பண்றாப்புல இந்த ஆள் பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்கீங்க. நாமினேட் பண்ணும் போது போய் பாருங்க, அந்த ஆள் கரெக்டான ரீசன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறாப்புல. அப்படி பார்க்கும்போது அவன் எல்லாம் தெரிஞ்சுதான் பைத்தியக்காரன் மாதிரி பண்ணிட்டு இருக்காரோ அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுது. அதனால அடுத்தடுத்த வரக்கூடிய நாட்கள்ல வந்து அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம இவ்வளவு நாளா பாத்தீங்கன்னா கிரிக்கெட் சம்பந்தமான வீடியோக்கள்லாம் போட்டுக்கிட்டு இருந்தோம். நம்ம ஸ்டார்டிங்ல பிக் பாஸ் வந்து பண்ணியிருக்கோம். அதனால வந்து கிரிக்கெட் சகோதரர்களா இருந்தாலும் பிக் பாஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். நாளைக்கு லைவ்ல வந்து உங்களை சந்திக்கிறேன். எனக்கு அடுத்து வந்து ஃபுல் எபிசோட் வீடியோ வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you.